வணக்கம் விவசாய பெருமக்களே. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு பனை மரத்தை வந்து பிடுங்கி போட்டிருக்காங்க. ஸோ என்ன ரீசனுக்காக பிடுங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் ஆராயிற போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா EB line வந்து போகுதுங்க. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி போட்டிருக்காங்க. பட் இதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியுங்க. ஸோ சரியான காரணத்துக்காக மட்டும்தான் வந்து பிடுங்கியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல. பட்டு தேவையில்லாத இடங்கள்லாம் பனை மரங்களை வந்து நீங்கள் வந்து பிடுங்காதீங்க. பாருங்கள், ஒரு யானையே வந்து கீழே விழுந்த மாதிரி வந்து கிடக்குது. ஸோ இதனுடைய பலன்கள் வந்து எவ்வளோன்னு சொல்லி நான் வந்து எத்தனையோ வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். பனை மரங்களை காப்பது நமது கடமை, நமது தமிழ்நாட்டினுடைய தேசிய மரம். ஸோ இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான நன்மைகள் நமக்கு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எங்கே பார்த்தாலும் பனை விதைகளை அதிகமாக நடுங்க. ஒரு பனை மரத்தை வெட்டினா 1000 பனை மரம் நடணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து போடணும். ஏன்னா தேவையில்லாமல் யாரும் இனிமேல் பனை மரங்களை வெட்டக்கூடாது. இல்லை அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பனம்பழங்களை விலை கொடுத்து.